வருமானத்தை அதிகரிக்க உதாரண ஜாதகத்தை வைத்து விளக்கம் கரெக்டாங்களா?
ஆமாங்க, ஜாதகத்தில் எப்படி நம்ம அதை டியூனிங் பண்ணணும், எதை நம்ம எண்களை கொடுத்து நம்ம எப்படி இயக்கி அவருக்கு வருமானத்தை எச்சு பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம்.
டியூனிங் பண்றோம்.
இங்க வச்சிருந்தோம், இங்க வச்சிருந்தோம். இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இவர் வேலையில் இருக்கிறாரு. இவருக்கு வந்து வேலையில வந்து இம்ப்ரூவ்மெண்ட் இல்லைங்கிறதா இவருடைய இது. வேலையில வருமானம் எனக்கு பத்த மாட்டேங்குங்க, நான் 10 வருஷமா ஒர்க் பண்ணிட்டே இருக்கிறேன், எனக்கு வருமானம் வந்து அதிகப்படுத்தணுங்க, வேலையில வருமானம் எனக்கு பத்த மாட்டேங்குது அப்படிங்கிறார். இவருக்கு என்ன பிரச்சனைன்னா, இவர் ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துலேயே குரு ஆட்சியா இருக்கும், சூப்பரா வருமானம் வரும், எல்லாம் சிறப்பா இருக்கும்பாங்க. இந்த பாவம் வந்து முடக்க ராசியா போச்சு இவர் ஜாதகத்துல. இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, முடக்கையெல்லாம் நிவர்த்தி பண்ண முடியும் எண்களை கொண்டுன்னு. அந்த மாதிரி இவர் ஜாதகத்துல வந்து இந்த பாவம் தனுசுங்கிற இந்த வீடு வந்து 2ஆம் பாவம், லக்னம் இது ஒண்ணு, 2ஆம் பாவம். இந்த 2ஆம் பாவத்துக்கு உண்டான பாவம் வந்து ஒரு ஜாதகத்துல முடக்கு ராசியா போச்சு. அப்ப இந்த பாவம் முடங்கும் போது அவர் என்ன வருமானத்துக்கு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணாலும் அவருக்கு வந்து வருமானத்தை கொடுக்க மாட்டேங்குது. அதுலயே குருவும் போய் மாட்டிக்கிச்சு. அப்போ பெரிய வருமானத்தை அவரால் இயக்க முடியல. இது அவர் சொல்லக்கூடிய விஷயமே. இப்ப இவருக்கு என்ன பண்றோம் அவரோட ஜாதக ரீதி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவருக்கு ஒரு மொபைல் நம்பர் கொடுக்குறோம். டோட்டல் 64 அப்படிங்கிற மொபைல் நம்பர் கொடுக்குறோம் டோட்டல். ஏன்னா முழு மொபைல் நம்பரும் நான் இதில் கொடுக்க முடியாது, சில விஷயங்களை மட்டும்தான் நம்ம இதில் சொல்ல முடியும், சரிங்களா? முழுசா நம்ம கொடுக்க முடியாது. அப்போ இந்த டோட்டல் 64ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த 11ஆம் இடத்துல 2 11 சொன்னோம் இல்லைங்களா, இது வந்து 11ஆம் இடம். இதில் வந்து 64 அப்படிங்கிற நம்பர் வரும். அதே மாதிரி அவர் கொடுத்த மொபைல் நம்பர்ல வந்து 88 அப்படிங்கிற ஒரு நம்பரை இந்த பாவத்தில் இருக்கக்கூடிய நம்பரை எடுத்து நம்ம கொடுக்குறோம் ஒரு மொபைல் நம்பர்ல, சரிங்களா? 88 அப்படிங்கிற என்ன இந்த தனுசு ராசிக்குள்ள இருக்கும். அந்த நம்பரை நம்ம அவர் யூஸ் பண்ற மொபைல் நம்பர், முதல்ல மொபைல் நம்பர் மட்டும் தான் அவர் கொடுத்தோம், வேற ஏதாவது அவர் வாங்கல. ஃபர்ஸ்ட் ஒரு ஜாதகம் பார்த்துட்டு மொபைல் நம்பர் மட்டும் தான் வாங்கினார். அப்போ அவர் வருமானத்தை பெருக்கிறதுக்கு இந்த 2ஆம் பாவத்தில் கூடிய 88யுமே டோட்டல்னால 64 11ஆம் பாவத்தில் இருக்கிறதையுமே பாக்கி உள்ள இருக்கிற பாவங்களும் இயக்கிற மாதிரி பண்ணி கொடுத்து 2 11 ஆக்டிவேட் ஆகிற மாதிரி அவர் மொபைல் நம்பர்ல பண்ணி கொடுத்தோம். பண்ணி கொடுத்து கரெக்டாக 2 மாசத்துல நம்ம என்ன சொல்லி அவர்கிட்ட பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா, ஒண்ணு, நீங்க வேலை செய்யற இடத்துல நீங்க வேலை செய்யற இடத்துல ஒன்றும் உங்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும், ஒன்றும் இம்ப்ரூவ்மெண்ட் கொடுப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா வேலை உங்களுக்கு சம்பளம் எச்சு கிடைக்கிற இடத்துல நீங்க மாறிடுவீங்க. முதல்ல கேட்டு பாருங்க, கிடைக்கலன்னா நீங்க வேற ஒரு பக்கம் நீங்க இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க, உங்களுக்கு வருமானத்துக்கு உண்டான வாய்ப்பு ஈஸியாக கிடைக்கும் அப்படின்னு சொன்னோம். 2 மாதங்களுக்கு பிறகு அவர் அங்கே வேலை செஞ்ச கம்பெனியில முயற்சி பண்ணி பார்த்துருக்கிறார். அதுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லைன்னு அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. மறுபடியும் அவர் 4-5 பக்கம் இன்டர்வியூ அட்டன் பண்றாரு. அதுல 4-5 பக்கம் இந்த வேகன்சி வந்தது. அவர் எவ்வளவு சம்பளம் வாங்கிட்டு இருந்தார் அப்படின்னு பாத்தீங்கன்னா 30,000 ரூபா வாங்கிட்டு இருந்தார். ஒரு மந்த்துக்கு 30,000 வாங்கிட்டு இருந்தார். நம்ம நம்பரை மாத்தினதுக்கு அப்புறம் அவர் கிடைக்கக்கூடிய சம்பள உயர்வு வந்து பாத்தீங்கன்னா 50,000 ரூபா. அடுத்தது என்ன, முன்னாடி 30,000 ரூபா கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு. அங்கே கிடைக்காத விஷயத்த நம்ம வந்து வெறும் மொபைல் நம்பரை மட்டுமே அவருக்கு மாற்றி கொடுத்து இந்த பாவங்களை இயக்கி 2ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய எண்களையுமே இந்த 11ஆம் பாவத்தில் இருக்கிற எண்களையும் அவரோட மொபைல் நம்பர்ல வர மாதிரி டோட்டல் 64மே அந்த மொபைல் நம்பர்ல 88 இருக்கிற மாதிரி வச்சு கொடுத்து, என்னோட மொபைல் நம்பர் இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி அதுலேயும் அதில் வச்சு கொடுத்து அவருக்கு வந்து 30,000 ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருந்தவரை 50,000 ரூபா சம்பளம் வாங்குற அளவுக்கு அவருக்கு மாற்றி கொடுத்துருக்குறோம். இது எப்படி சாத்தியம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து பரிகாரம் சொல்றது ரெண்டாவதுங்க, ஒரு முறை தான் நீங்க செய்வீங்க. ஆனா நீங்க எண்கள் போன் பேசாதீங்க அப்படின்னு சொன்னா யாருமே இருக்க மாட்டீங்க. மொபைலை வந்து கடக்காம நம்ம, ஏன்னா நம்ம வாயை பொத்தினாலும் அதோட வாயை பொத்த முடியாது. அது போன் அடிச்சா நம்ம பேசித்தான் ஆகணும். அப்ப நம்மளையும் தாண்டி இயங்கிட்டு இருக்கிறது அந்த செல்போன் நம்பர் அப்படிங்கிறத நம்ம இப்ப சொல்றோம். அதுலயே வந்து ஏன் உங்களுக்கு இப்படி எல்லாம் இயங்குது அப்படின்னா, மொத்தம் ஒரு செல்போன் நம்பர்ல வந்து பாத்தீங்கன்னா 10 நம்பர் இருக்கும். இப்போ மேல நான் போட்டிருக்கிற நம்பரு இது டோட்டல் பண்ணால 64 அப்படிங்கிறதா வரும். சரிங்களா? இப்போ 2 4 6 8 10 இங்க 2 12 நம்பர் வந்துருச்சுங்களா? இந்த 12 நம்பருமே மொத்தம் எத்தனை ராசி மண்டலம் இருக்குங்க? 12 ராசி தான் இருக்கும். 12 கட்டம் தான் இருக்கு ஜாதகத்துல. இந்த 12 கட்டத்துலயுமே இந்த 12 எண்கள் உங்களுக்கு வேலை செய்யும். இதுதான் இதனுடைய கான்செப்ட், வேற ஒன்றும் கிடையாது. இது கணவர், இது மனைவி, இது தொழில், இது சொத்து, இது குழந்தை, இது கொடுப்பனை, அனுபவிக்கக்கூடிய கொடுப்பனை. அப்போ இதை மனைவியா பயன்படுத்தினா கணவராக முடியும், அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. அப்போ இதுல வந்து நம்ம இந்த எண்களை பூரா நம்ம ஜாதகத்து கட்டத்துக்குள்ள இருக்கிற மாதிரி இவருக்கு என்னென்ன பாவங்கள் வீக்கா இருக்குதோ, ஏன்னா இவரோட ஜாதகத்துல இது வந்து முடக்கு ராசி. முடக்கராசிக்கு ஒரு பரிகாரம் பண்றதுக்கு இந்த கோயிலுக்கு எங்க போகணும்னு கேட்டீங்கன்னா, பன்ருட்டிக்கு பக்கத்துல சிஷ்ட குருநாதன் ஒரு கோயில் இருக்குது. அங்கே அவர் போயிட்டு வந்திருக்கிறார். போயிட்டு வந்தும் அப்போதைக்கு கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருந்தது. ஆனா மறுபடியும் அவர் கொஞ்சம் தொந்தரவுகள் இருக்குதா, இந்த பணத்தை சேமிக்க முடியல, வருமானத்தை உயர்த்த முடியல, போராடிட்டு தான் இருந்தார். அதுக்கப்புறம் நம்ம இந்த எண்களை கொடுத்தோன்னே தினசரி கணக்கெல்லாம் போன் பேசுவாங்க இல்லைங்களா, நீங்க போன் இல்லாம இருக்க முடியாது. அப்போ அந்த எண்களை அதிகமா தினசரி தொடர்ச்சியா நீங்க இயக்கிட்டு வர வர அந்த பாவம் இயங்க ஆரம்பிச்சு உங்களுக்கு இந்த வருமானத்தை ஏற்படுத்தி கொடுத்துருச்சு அப்படிங்கிறத நம்ம இதுல சொல்ல போறோம். ஏன்னா இந்த மாதிரி எண்ணற்ற பேருக்கு ஒரு உதாரண ஜாதகம் உங்களுக்கு போடும்போது தான் உங்களுக்கு வந்து ஒரு ஜாதகத்துல எண்களை பயன்படுத்தி இப்படி எல்லாம் இயக்க முடியுமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். மொபைல் நம்பர்லயே இது பண்ணலாம். அடுத்தபடியா நம்ம உங்களோட ஏடிஎம் பாஸ்வேர்டு, ஏன்னா எல்லாத்துலயும் அந்த எல்லா விஷயங்களையும் ஒரே விஷயத்துல புகுத்த முடியாதுங்க. ஒரு மொபைல் நம்பர் நீங்க அதிகமாக பயன்படுத்துறீங்கன்னாட்டி அதுலயே உங்களுக்கு எல்லா பாவங்களும் அதில் இயங்குறங்காட்டி உங்களுக்கு அதுல ஈஸியா நம்ம அதை பூர்த்தி பண்ணிட முடியுது. அடுத்தது அப்டேட்டா உங்களுக்கு ஏடிஎம் பின் நம்பர்ல, வாகன எண்கள்ல, உங்களுடைய பெயர்ல, நீங்க பயன்படுத்தக்கூடிய என்ன விஷயங்கள் ஒரு பாஸ்வேர்டில் எதுல வேணாலும் நம்ம அந்த எண்களை பயன்படுத்தி நம்ம இயக்கலாம். அதே மாதிரி ஒரு ஜாதகத்துல 2, 11 வருமானத்தை நம்ம இயக்கணும். அதே மாதிரி 7ஆம் பாவத்தை இயக்கி இவருக்கு கல்யாணத்தை நடத்தி வைக்கலாம். 5ஆம் பாவம் வீக்காதுன்னா 5ஆம் பாவத்தை இயக்கி குழந்தை பாக்கியத்துக்கு உண்டான விஷயங்களை நம்ம அதில் பூஸ்டப் பண்ணி கொடுக்கலாம். ஒருத்தருக்கு வேலையே கிடைக்கல, 6ஆம் பாவம் இயங்கினா தான் வேலை கிடைக்கும். 6ஆம் பாவம் அவருக்கு முடக்கராசியாவோ 6ஆம் அதிபதி வீக்காக போயிட்டாவோ அவருக்கு வேலையே கிடைக்காது, சும்மாவே உட்காந்துருப்பார். அப்போ அந்த 6ஆம் பாவத்தை நம்ம டியூனிங் பண்ணுகின்ற பொழுது ஈஸியாக வேலை கிடைச்சிடும், நல்லா வேலைக்கு போயிட்டு இருப்பார். இந்த மாதிரி எண்ணற்ற விஷயங்களை நம்ம அதில் புகுத்திக்கிட்டே இருக்கலாம். சொந்தமாக தொழில் செய்யணும்னா 10ஆம் பாவம் நல்லா இருக்கும். அந்த 10ஆம் பாவம் சிறப்பாக இருந்தால் தான் அவர் தொழிலை ஜெயிக்க முடியும். அப்போ அந்த 10ஆம் பாவத்துக்கு உண்டான விஷயங்கள் அவர் ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு நம்ம ஆய்வு செஞ்சு அதை இயக்கின்ற பொழுது அவர் நல்லபடியாக தொழில் செஞ்சு மீண்டு வர்றாரு. இந்த மாதிரி நம்ம எண்ணற்ற விஷயங்களை நம்ம எண்களை கொண்டே நம்ம ஜாதகத்தை இயக்கிடலாம். இயக்கி வாடிக்கையாளருக்கு என்ன மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் சரிங்க, நான் திரும்ப திரும்ப சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஒரு 15 பேர் ஒரு 10 பேர்த்துக்கிட்ட ஜோசியம் பார்த்துட்டு 11வது நீங்க வந்து சந்திப்பீங்க. 20 பேர் 25 பேர்த்த பார்த்துட்டு வந்தவங்களும் இருக்கிறாங்க. என்ன திரும்ப சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, எல்லாருமே ஒரு விஷயங்களை திரும்ப திரும்ப பார்த்து பார்த்து ரொம்ப ஒரு மன உணர்ச்சி போய் மன உளைச்சலாகிட்டே இன்னொருத்தரை வந்து பார்க்க வரீங்க. நம்ம வந்து எளிமையாவே நீங்க பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றாலும் நீங்க ஜாதகம் எப்படி இருந்தாலும் சரி, சில பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, வரும்போது அவங்களே எல்லா லிஸ்ட்டையும் சொல்லிடுவாங்க. இங்க பாருங்க, என்னை அந்த கோயிலுக்கு போ இந்த கோயிலுக்கு போன்னு சொல்லாதீங்க, அந்த தோஷம் இருக்கு இந்த தோஷம் இருக்குன்னு சொல்லி என்னை பயமுறுத்தாதீங்க. அவரோட லிஸ்டே பார்த்தீங்கன்னா அதுவே ஒரு காமன் நேரம் படிக்கலாம். இத்தனை கோயிலுக்கு நான் போயிட்டு வந்துட்டேன், இத்தனை பரிகாரங்கள் பண்ணிட்டு வந்துட்டேன், எல்லாமே நான் பண்ணி முடிச்சிட்டேன், மறுபடியும் நீங்க அதை சொல்லாதீங்கன்னு சொல்லி ஜாதகம் பார்க்க வரவங்களே நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ நம்ம இதுல என்ன சொல்ல முடியும் அவங்க கிட்ட அப்படின்னா, இந்த நீங்க வச்சிருக்கக்கூடிய எண்களை மாத்தி பயன்படுத்துங்க, அதையும் நீங்க நம்பிக்கையோட பயன்படுத்திட்டு வாங்க. நம்பிக்கையோட பயன்படுத்துறவங்களுக்கு அது 100% கண்டிப்பா வெற்றி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துட்டே தான் இருக்குது. நிறைய பேர் வெற்றி பெற்று இன்னும் நிறைய வாடிக்கைகளை அறிமுகப்படுத்தி வச்சுட்டே தான் இருக்கிறாங்க. அப்போ நம்ம எண்கள் ரீதியா என்ன மாதிரி பிரச்சனைகளை நம்ம சரி பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா, உங்க வாழ்க்கைக்கு அன்றாட தேவைகள் எது இருந்தாலும் சரி, நோய் இருந்தால் அதை நிவர்த்தி பண்றதுக்கு நம்ம எண்களை பயன்படுத்தலாம். உங்க ஜாதகத்துல எந்த பாவம் இயங்கலையோ, எனக்கு ராகு எது இருக்குதுங்க, சனி இருக்குதுங்க, இல்லை திருமணமே ஆக மாட்டேங்குது அப்படின்னா அவங்களுக்கும் அந்த பாவங்களை இயக்கி திருமணத்தை ஏற்படுத்தி கொடுக்க முடியும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க குழந்தை பாக்கியம் ஏற்படுத்தி கொடுக்க முடியும். இந்த ஜாதக ரீதியா நீங்க கேட்கக்கூடிய அணுகக்கூடிய பிரச்சனைகளுக்கு, அதாவது ஒருத்தருக்கு வந்து யோகம் இருக்கு ஒரு ஜாதகத்துல, அந்த யோகத்துக்கு உண்டான திசையே வராது. இப்போ என்னோட ஜாதகத்துல பாத்தீங்கன்னா சூரியன் எனக்கு யோகாதிபதி. சூரியனோட திசையே எனக்கு வந்து கிட்டத்தட்ட 65-70 வயசுக்கு அப்புறம் தான் வரும். அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ண முடியும்? ஆனா நான் என்ன பண்றேன் நடைமுறை வாழ்க்கையில அந்த சூரியனுக்கு உண்டான விஷயங்களை பூரா தினசரி இயக்கிட்டே இருக்கிறேன். டோட்டல் 64 வச்சுட்டே இருக்கு, 1ஆம் நம்பர் ஆதிக்கத்தில் வரும். இப்போ சூரியனை இயக்கிட்டே இருக்கிறேன். அப்போ அந்த மாதிரி யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்களை நம்ம எண்களாகாம அந்த பாவங்கள் ரீதியாகாம நம்ம அந்த எண்களை நம்ம ஜாதகத்தை டியூனிங் பண்ணிக்கிட்டே இருக்கின்ற பொழுது ஒரு பக்கம் மைனஸ் இருந்து கொண்டே இருந்தாலும் அதை தற்காத்து கொள்றதுக்கு நம்ம பாசிட்டிவை நம்ம இயக்கி நம்ம சமன் பண்ணிக்கிறோம். அதே நமக்கு நெகட்டிவான திசைகள் நமக்கு குறைஞ்ச ஒரு யோகமான தசாபுத்திகள் அங்கே வருகின்ற பொழுது இந்த பாசிட்டிவ்னா அபரிவிதமாக இன்னும் உங்களுக்கு பல மடங்கு பர்சன்டேஜ் அதிகமாக உங்களுக்கு வேலை செய்யுது அப்படிங்கிறத நம்ம இதில் வலியுறுத்துறோம். வேற ஒன்றும் இதில் கிடையாதுங்க. சரிங்களா? வேற ஒன்றும் மாயாஜால விஷயமெல்லாம் இதுல கிடையாது. உங்க ஜாதகத்தில் என்ன பாவங்கள் இயங்காம இருக்கோ அந்த பாவத்தை நம்ம எண்களை கொண்டு இயக்குறோம். இது அதில் இருக்கிற சூட்சும ரகசியமே, வேற ஒன்றும் கிடையாது.